ஸ்ரீராம ஜெயம். இன்றைய பஞ்சாங்கம் ஹோரை ராசிபலன் மற்றும் நித்திய பூஜா சங்கல்பம். பஞ்சாங்கம் குரோதி வருடம் ஆடி மாதம் நான்காம் நாள் இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. வருடம் குரோதி வருடம், குரோதி நாம சம்பத்சரம். அயனம் தட்சிணாயனம், ருது கிரீஷ்ம ருதௌ. மாதம் ஆடி மாதம் கடக மாசம். பக்ஷம் சுக்லபக்ஷம். திதி சதுர்தசி மாலை ஆறு ஒம்பது வரை, பிறகு பௌர்ணமி. ஸ்ராத்த திதி சதுர்தசி. நாள் சனிக்கிழமை, ஸ்திரவாசரம். நட்சத்திரம் பூராடம். யோகம் சித்த யோகம். கரணம் கரஜை மற்றும் மணிஜை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சு முதல் எட்டு நாற்பத்தஞ்சு வரை மற்றும் மாலை நாலு நாற்பத்தஞ்சு முதல் அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. சூரிய உதயம் காலை ஆறு ஒன்றுக்கு. சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்தி ஒம்பது மணிக்கு. சந்திராஷ்டமம் ரிஷபராசிக்கு. சூலம் கிழக்கு திசை. பரிகாரம் தயிர். இன்று பௌர்ணமி கிரிவலம். சனிக்கிழமை ஹோரை காலை ஆறு முதல் ஏழு மணி வரை சனிஹோரை அசுபம். ஏழு முதல் எட்டு மணி வரை குருஹோரை சுபம். எட்டு முதல் ஒன்பது மணி வரை செவ்வாய் ஹோரை அசுபம். ஒன்பது முதல் பத்து மணி வரை சூரிய ஹோரை அசுபம். பத்து முதல் பதினோரு மணி வரை சுக்கிர ஹோரை சுபம். பதினொன்று முதல் பன்னெண்டு வரை புதன் ஹோரை சுபம். பிற்பகல் பன்னெண்டு முதல் ஒரு மணி வரை சந்திரஹோரை சுபம். ஒன்று முதல் ரெண்டு மணி வரை சனிஹோரை அசுபம். ரெண்டு முதல் மூணு மணி வரை குருஹோரை சுபம். மாலை மூணு முதல் நாலு மணி வரை செவ்வாய் ஹோரை அசுபம். நாலு முதல் அஞ்சு மணி வரை சூரிய ஹோரை அசுபம்.
அஞ்சு முதல் ஆறு மணி வரை சுக்கிரஹோரை சுபம். ஆறு முதல் ஏழு மணி வரை புதன் ஹோரை சுபம். இன்றைய ராசிபலன். மேஷம் உயர்வு, ரிஷபம் பாசம், மிதுனம் மேன்மை, கடகம் பக்தி, சிம்மம் சோதனை, கன்னி அன்பு, துலாம் ஆர்வம், விருச்சிகம் ஆக்கம், தனுசு விவேகம், மகரம் பொறுமை, கும்பம் தடங்கல், மீனம் சாந்தம். இன்றைய பூஜா சங்கல்பம். குரோதிநாம சம்பத்சரே தட்சிணாயனே கிரீஷ்ம ரிதௌ கடகமாசே சுக்லபக்ஷே அத்ய சதுர்தஷ்யாம் சுபதிதௌ ஸ்திரவாசர யுக்தாயாம் பூர்வாஷாடா நக்ஷத்திரயுக்தாயாம் சுபயோக சுபகரண ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சதுர்தஸ்யாம் சுபதிதௌ.